மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் டூ பாயிண்ட் ஓ மூலம் Tamil Nadu RISE, Tamil Nadu Rural Incubator and Start Up Enabler நிறுவனத்தை தொடங்கி வைப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேற்றம் அடையாமல் எந்த ஒரு நாடும் வளர்ச்சி பெற முடியாது. எனவேதான் பெண்களை எல்லா வகையிலும் முன்னேற்றும் விதமாக அரசாக நம்முடைய இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக கிராமங்களில் உள்ள பெண்களுடைய முன்னேற்றம் என்பது மிக மிக முக்கியமானது. கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்களும் பெரிய தொழில் முனைவோராக வளர வேண்டும் என்பது நம்முடைய முதலமைச்சருடைய உயரிய நோக்கமாகும். பெண் தொழில் முனைவோர் நிதி சந்தைகள், தொழில் தொடர்புகள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை எளிதில் பெறுவதற்காக பல சவால்களை பெண்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தடைகளை நீக்குகின்ற வகையில்தான் பிரத்யேக புத்தொழில் இயக்கம் ஒன்றை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கும் எனவும், இந்த இயக்கம் மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான மேம்பட்ட உதவிகளை வழங்கும் எனவும் சட்டமன்றத்திலே அறிவித்திருந்தார்கள். Based on announcement of our Honourable Chief Minister in the Tamil Nadu Legislative Assembly, the Tamil Nadu Corporation for Development of Women is launching a special platform called T N RISE with the financial assistance of the World Bank. The main focus of this initiative is to bring more women entrepreneurs from the rural areas of Tamil Nadu. பெண்ணுரிமை குறித்து இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் வேறு யாரும் சிந்திக்காத காலத்தில் செயல்பட்ட மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு. அதை சிந்தித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். This reflects the progressive tradition of our Dravidian movement, which is represented in the current government of Tamil Nadu. We refer to it as the Dravidian model of government. பல நிகழ்ச்சிகளில் நான் சொன்னதுண்டு, பெண்கள் இரண்டு விதமாக அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். ஒன்று பண்பாட்டு ரீதியாக அடிமைத்தனம், இன்னொன்று பொருளாதார ரீதியாக அடிமைத்தனம். தமிழ்நாட்டு பெண்கள் பொருளாதார விடுதலை அடைவதற்கு உலக வங்கி போன்ற நிறுவனங்கள் பேருதவி புரிவதைப் போல பண்பாட்டு தளத்தில் பெண்கள் விடுதலை அடைவதற்கு தொடர்ந்து பாடுபட்டு வரும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். Women are enslaved in two domains, economical and cultural. There are organizations like the World Bank extending financial assistance to the liberate women economically. Likewise, our Dravidian movement strives hard to liberate women from enslavement in the cultural domain. Now, our Dravidian model government is proud to join hands with the World Bank in empowering women in the economic domain as well. Dravida Munnetra Kazhaga அரசு முதன்முறையாக அமைந்த பொழுதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு முதன் முதலாக சுயமரியாதை திரு திருமண சட்டத்திற்கு சட்டப்பூர்வ அங்க அ- அங்கீகாரத்தை அளித்தார்கள். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் நாட்டிலே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துல சம உரிமை போன்ற முற்போக்கான ச- சட்டங்களை தந்தார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், அதேபோல் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் போன்ற மகளிர் வளர்ச்சிக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி உள்ளார்கள்.